ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கு உளுந்து வடை சுடுறேன். எப்படி சுடுறேன்றதை பாருங்கள். இலகுவான முறையில் சுடலாம். இதுக்கு உளுந்து கலவை எடுத்து அரை கிலோ உளுந்து மாவில் உளுந்தில் செய்கிறேன். உளுந்து அரைச்சி அதுக்கு அந்த அரை கிலோவுக்கு போதுமான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன சீரகம், கருவேப்பிலை சேர்த்து போதுமான அளவு உப்பும் சேர்த்து பிரட்டி வச்சு பதத்துக்கு சுடுறேன். நீங்களும் இலகுவான முறையில் சுட்டெடுக்கலாம். அதுக்காக இந்த பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் தான் உளுந்த ஒரு பாத்திரத்தில் துணியை மேலால் கப்பொன்னில் கட்டிட்டு அதுக்கு மேலே தான் உளுந்து மாவு எடுத்து வச்சு தண்ணி நம்மளோட ஈரத்தன்மையாக இருக்கணும். தண்ணியால் செஞ்சால் தான் ஒட்டாமல் வரும். ஓட்டை போடுறதுக்கெல்லாம் இலகுவாக இருக்கும். இல்லாட்டி உளு இப்படி செய்தால் தான் உளுந்து வடையில் ஓட்டை வரும், இல்லாட்டி கஷ்டமாக இருக்கும்.
அவைக்கு ஒன்பது எடுத்து வச்சிட்டீங்களா?
சுவையான உளுந்து வடை ரெடி பண்ணியாச்சு.